ஸோ அந்த நம்மாழ்வார் இருக்கார் பாருங்க. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், இந்த சனாதன தர்மம்னா யாரோ ஒரு செக்ஷன், ஏதோ ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அவர்களுக்கு மட்டும்தான் சனாதன தர்மம், நமக்கெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மண்டையில் ஒரு மசாலா உட்காந்துட்டு இருக்கு. அதை வாஷ் அவுட் பண்ணுங்கோ. ஏன் தெரியுமா? மாறன் என்பதாக மாறன் குலத்தில் பிறந்தவர் சுவாமி நம்மாழ்வார். 4 வேதங்களையும் அத்தியனம் செய்யும் குலத்தில் பிறந்தவர் அவருடைய சிஷ்யர் மதுரகவி ஆழ்வார். அந்தணர் குலத்தில் பிறந்தவர் மதுரகவி ஆழ்வார். அப்பேற்பட்டதான மதுரகவி ஆழ்வார் இத்தனைக்கும் நம்மாழ்வாரை காட்டிலும் வயதில் மூத்தவர். அந்த மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு சீடராய் இருந்தார் என்றால் இந்த இடத்துல சனாதன தர்மத்தினுடைய பெருமை புலப்படுகிறதா, அல்லது சனாதன தர்மம் என்பது ஒரு பர்டிகுலர் விஷயத்துல அப்படியே சுருங்கி யாருக்குமே இவாளுக்கெல்லாம் கிடையாது அவளுக்கெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி நிறுத்திட்டாளா? பரந்த மனப்பான்மை என்பதை நாம் நம்முடைய ஆழ்வார்கள் சரித்திரத்தின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும்.